பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக 2 நபர்களை தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய 3 தீவிரவாதிகளுக்கும் இவர்கள் தங்க வசதி ஏற்படுத்தி கொடுத்ததாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு முன்பு இந்த தீவிரவாதிகள் இவர்களுடன் தொடர்பில் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃபர்வைஸ் அகமது மற்றும் பஷீர் அகமது என்ற அந்த இருவரும் பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் அடையாளங்களை தெரிவித்துள்ளதாக தேசிய புலனாய்வு முகமை அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்திய 3 பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் லஷ்கர் ஏ தொய்பா பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றும் கைது செய்யப்பட்ட இருவரும் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு அளித்து வருவதாக ஈரான் மீது குற்றம் சாட்டி வரும் இஸ்ரேல் அண்மையில் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைபா, டான் உள்ளிட்ட நகரங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் நீடித்து வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா முதன்முறையாக ஈரான் மீது நேரடி தாக்குதலை தொடுத்துள்ளது. ஈரானின் பர்டோவ், நட்டான்ஸ் மற்றும் இஸ்பாகன் ஆகிய 3 அணு உலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்கின. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்றதாகவும் அமைதி பாதைக்கு ஈரான் திரும்பாவிட்டால் தாக்குதல் மேலும் தீவிரமாக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பாதுகாப்புக்காக மலைப்பகுதிக்குள் கட்டப்பட்டுள்ள ஈரானின் பர்டோவ் அணு உலைத்தளம் மீது அமெரிக்க போர் விமானங்கள் பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்கா நேரடி தாக்குதலை நடத்தியிருப்பது சர்வதேச சட்டங்களை மீறும் செயல் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் குண்டுவீச்சுக்கு பிறகு கதிரியக்க கசிவு ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் ஆபத்தான சூழ்நிலை எதுவும் ஏற்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாகவும் டெஹ்ரானில் உள்ள ஈரான் அணுசக்தி அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தாக்குதலை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை முன்னெடுத்துச் செல்ல அந்நாட்டு அணுசக்தி விஞ்ஞானிகளும் நிபுணர்களும் தொடர்ந்து பாடுபடுவார்கள் என்றும் அந்த அமைப்பு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பதிலடியாக பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளம் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் உச்சகட்ட தலைவர் காமினி எச்சரித்துள்ளதாக அவரது பிரதிநிதி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தொடங்கியதை நாங்கள் முடித்து வைப்போம் என்றும் அமெரிக்காவுக்கு பெரும் அழிவு காத்திருக்கிறது என்றும் காமினியின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இதனிடையே ஈரானின் அணு உலைகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் நேரடியாக தாக்குதல் நடத்தியிருப்பதை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வரவேற்றுள்ளார்.
ஈரான் மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதலை நடத்தியிருப்பது அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் செயல் என்று ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலைமையை அத்துமீற செய்துவிடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு இத்தகைய தாக்குதல்கள் நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றும் சமூக வலைதள பதிவு ஒன்றில் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்டங்கள் மற்றும் ஐநா சபையின் மாண்புகளை கடைபிடித்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர வேண்டும் என்றும், அமைதி பேச்சுவார்த்தைகளின் மூலமே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும் என்றும், ஒருபோதும் இராணுவ நடவடிக்கைகள் அதற்கு தீர்வாகாது என்றும் ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எத்தகைய பிரச்சனைகளுக்கும் போர் ஒரு தீர்வாகாது என்று பிரதமர் narendramodi தெளிவாக எடுத்துரைத்திருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமைதி பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கைகள் மூலமே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 471 ரன்கள் குவித்து வலுவான நிலையை எட்டியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் தொடங்கியுள்ளது. ஹெடிங்லி கிரிக்கெட் மைதானத்தில் துவங்கிய முதல் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்புக்கு 259 ரன் எடுத்திருந்த நிலையில் இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 471 ரன் எடுத்தது. கேப்டன் சுப்மன் கில் 147 ரன்னும், ரிஷப் பந்த் 134 ரன்னும், ஜெய்ஷ்வால் 101 ரன்னும் எடுத்துள்ளனர். பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்புக்கு 209 ரன் எடுத்தது. இங்கிலாந்து வீரர் ஓலி போப்பன் ஆட்டமிழக்காமல் 100 ரன் எடுத்துள்ளார். இந்தியா தரப்பில் பும்ரா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இன்று மூன்றாவது நாள் ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும்.